Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கிராமங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு டைலாக் சொல்லுவாங்க, எப்படி வாழ்ந்த குடும்பம்டா இது, இப்ப பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பணக்காரங்களா வாழ்ந்துட்டு இப்ப ஏழையா இருக்கிறவங்களை பார்த்து அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்துருச்சு. அதாவது இந்தியா முழுக்கவே அவங்களுடைய வீரியம் குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா தமிழ்நாட்டுல அதை எல்லாத்த விட மோசமா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விமர்சனத்தை தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்துல முன் வச்சிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதலாவதா பாத்தீங்க அப்படின்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக இருக்கக்கூடிய திரு முத்தரசன் அவர்களை நோக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அதாவது முத்தரசன் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை நோக்கி நான் உங்களை எச்சரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். அதாவது முத்தரசன் இந்த பதவியில் அமர்த்தப்பட்டதுல இருந்தே திமுகவின் ஒரு ஊதுகுழலாக தான் அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தாலும் சரி, திமுகவுக்கு எதிராக யாராவது கருத்து சொன்னாலும் சரி, அதற்கு திமுக காரங்களே பதில் சொல்றாங்களோ இல்லையோ, ஆனா முதலாவதா முந்தி கொண்டு வந்து பதில் சொல்லக்கூடிய நபரா இருக்கிறவர் தான் முத்தரசன் அவர்கள். அதுவும் இல்லாம இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் நீங்க வாங்கியிருக்கீங்க அந்த கட்சிக்கிட்ட இருந்து, இதை திமுகவே காட்டி கொடுத்துருச்சு, நீங்கள்லாம் என்னை எச்சரிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முத்தரசனை நோக்கி வச்சிருக்காரு. அந்த வீடியோவை முதல்ல பாருங்க.
இன்றைய தினம் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த அதனுடைய கட்சி தலைவர் பேசுறார். எடப்பாடி பழனிசாமி எச்சரிக்கை எச்சரிக்கிறேன்னு சொல்லி பேசுறார். இவரு நம்மளை எச்சரிக்கிறாராம். இவர் கட்சியே தேஞ்சிக்கிட்டு இருக்குது. கதை தேஞ்சி கட்டரும்பு ஆன கதையா கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குதா இல்லையா என்று தேடி பிடிக்கின்ற அளவுக்கு அந்த கட்சி இருக்குது. ஏன்னா ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சினா மக்கள் போட்டுனாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் முதலடியாக அவள் போராட்டத்தை நடத்தி அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கு திரு முத்தரசன் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு திமுகவுக்கு அடிமையாகிவிட்ட காரணத்தினாலே கம்யூனிஸ்ட் கட்சி என்றால் என்ன என்று மக்கள் கேட்கின்ற அளவிற்கு அந்த கட்சி தேய்ந்து போய்விட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல், சட்டமன்ற பொது தேர்தல், அந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தலுக்காக செலவழித்ததாக திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிட்டது. நாம சொல்லல, திராவிட முன்னேற்ற கழக கட்சி வெளியிட்டது. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இவ்வளவு கோடி கொடுத்தேன் என்று திமுகவே காட்டி கொடுத்தது இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை. அந்த திமுக காரரே கம்முன்னு இருக்கிறாங்க. இவர் அவர்களுக்கு வக்காலத்து வாங்குறார், அவருக்கு கூவி கொண்டிருக்கார். ஏன்னா அவளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்து விட்டது, கூவித்தான் ஆக வேண்டும், வேற வழி இல்லையே. அது மட்டுமல்ல, திரு கம்யூனிஸ்ட் கட்சி நாட்டு மக்களுக்கு எத்தனை பிரச்சனை இருக்குது, விலைவாசி உயர்ந்திருக்கின்றது, அதுக்கு ஏதாவது போராட்டம் நடத்துறீங்களா? இல்ல போக்குவரத்து தொழிலாளருக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஓய்வூதியங்கள்லாம் கிடைக்காம இருக்குது, அதுக்கு போராட்டம் நடத்துறீங்களா? இல்ல விவசாயிகள் பிரச்சனைக்காக போராட்டம் நடத்துறீங்களா? பழைய ஓய்வு திட்டம் அரசு ஊழியர் கிடைக்கவில்லை என்று அவள் குரல் கொடுத்துருக்கிறார், அதுக்கு ஏதாவது போராட்டம் நடத்துறீங்களா? எதுக்குமே போராட்டம் நடத்தாத ஒரே கட்சி இன்றைய தினம் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றுதான். ஏன்னா திமுகவுக்கு அடிமையாகிவிட்டது. அவளை எதிர்த்து பேசினால் நடைபெற அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் சீட்டு கிடைக்காது, கூட்டணியில கழட்டி விட்டுருவாங்க. அந்த பயத்துல தான் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இன்றைக்கு மௌனம் காக்கிறாங்க. எங்ககிட்ட எதிராகாதீங்க, உங்ககிட்ட அழுக்க வச்சிருக்கிறீங்க, அதை தொடங்க. தயவு செய்து எப்பொழுதும் மக்கள் பிரச்சனையை பேசுங்க. மக்கள் தான் எஜமானவர்கள், மக்கள் தான் எஜமானவர்கள். மக்களுடைய பிரச்சனையை பேசாவிட்டால் மக்கள் உங்களை நிராகரித்து விடுவார்கள் என்பதை மட்டும் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, நான் டெல்டா மாவட்டத்துக்கு போனேன். திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் போன்ற மாவட்டத்துக்கு போகின்ற பொழுது அங்க இருக்கின்ற விவசாய பெருமக்கள் எல்லாம் குறிப்பிட்டாங்க, அண்ணா திமுக ஆட்சியில தொடக்க வேளாண் கூட்டு வங்கியில முறையா கடன் கிடைச்சது. இன்றைய தினம் சிபில் ஸ்கோர் என்ற ஒரு புதிய விதிகளை கொண்டு வந்து எங்களால் பயிர்க்கடன் பெற முடியவில்லை என்று உடனடியாக நான் திருச்சி வந்த பாரத பிரதமர்களை சந்தித்து மனு கொடுத்தேன். அடுத்த நாளே இதற்கு தீர்வு கண்டு விட்டார்கள். இதுதான் அண்ணா திமுக. ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தீர்க்கக்கூடிய அரசு முதல் முதலாக குரல் எடுப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. ஆக எங்களை பற்றி விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு உங்க கட்சியில என்ன நடக்குது என்பதை திரு முத்தரசன் பார்க்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா திமுக கம்யூனிஸ்ட் கட்சி விழுங்கி கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமா கம்யூனிஸ்ட் கட்சியை திமுக விழுங்கி கொண்டிருக்கின்றது. நீங்கள் கட்சியை காப்பாற்ற வழி பாருங்கள் என்று நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பாத்தீங்களா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை வெளு வெளுன்னு வெளுத்து விட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சும்மா விடுவாரா? அதாவது அந்த கட்சியினுடைய மாநில செயலாளராக இப்பதான் சண்முகம் அவர்கள் நியமிக்கப்பட்டாரு. முத்தரசன் கூட கம்பேர் பண்றப்ப சண்முகம் அவர்கள் எவ்வளவோ பரவாயில்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு திமுக அரசை நோக்கி ஒரு சில கண்டனங்களை அவர் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அவர் சொன்ன இன்னொரு கருத்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே சிரிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையில இருந்துச்சு. அதாவது அதிமுக போராட்டங்களே நடத்த மாட்டேங்குது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக அரசுக்கு எதிராக எத்தனை போராட்டங்களை நடத்தியது அப்படின்னு சண்முகம் அவர்கள் சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிமுக எத்தனை போராட்டங்களை நடத்தி இருக்கு அப்படிங்கிறத நம்பரோட குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதையுமே நீங்க பாருங்க.
திரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் திரு சண்முகம் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். நான் ஏற்கனவே அண்ணா திமுக நாங்க திமுக பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அண்ணா திமுக என்ன செஞ்சது, திமுக என்ன செய்யல, திமுக ஆட்சியில் என்னென்ன குறைபாடுகள் என்று சட்ட ஒழுங்கு சீர்கேடு, அண்ணா திமுக அறிவிக்கப்பட்ட திட்டத்தை கைவிட்டுட்டாங்க, இதையெல்லாம் நாங்கள் சொல்லிட்டு வரோம். ஆனா கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட கூட்டணி அங்க வைக்குது. அவர்கள் எதை பற்றியுமே பேசுவதில்லை. இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பது மாத காலம் ஆகுது. திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, இடது கம்யூனிஸ்ட் கட்சி ஏதாவது இந்த மக்கள் பிரச்சனைக்காக போராட்டம் நடத்திருக்காங்களா? இல்ல இந்த அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுத்திருக்காங்களா? இன்றைக்கு மௌனமா இருந்துகிட்டு இருந்துகிட்டு என்னை பற்றி பேசுறார் எடப்பாடி பழனிசாமி அவர்களே. நீங்கள் எத்தனை போராட்டம் நடத்தின்னு சொல்லியிருக்கிறாரு. அவரிடத்துல சொல்றோம், அண்ணா திமுக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தியிருக்குது. நீ பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ரெண்டு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நாங்க நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கு விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்துட்டுது, அரிசி விலை உயர்ந்து போச்சு. அண்ணா திமுக ஆட்சியில் இருந்ததை விட திமுக ஆட்சியில சுமார் நாற்பது சதவீதம் அரிசி விலை உயர்ந்தாச்சு, பருப்பு விலை உயர்ந்து போச்சு, எண்ணெய் விலை உயர்ந்து போச்சு. இப்படி ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள் விலைவாசி உயர்வால் பாதிக்கப்படுறாங்க. அதற்காக இந்த கம்யூனிஸ்ட் தலைவர் போராட்டம் நடத்தியிருக்கிறாரா அரசாங்கத்தை எதிர்த்து? இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் சென்னையில் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் சென்னையிலே போராட்டம் நடத்தினாங்க. அப்பொழுது எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் அந்த போராட்டத்திலே போய் கலந்துக்கிட்டு திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தீங்க. தேர்தல் அறிக்கையிலையும் தூய்மை பணியாளர் கோரிக்கை ஏற்கப்படும் என்று அந்த வாக்குறுதியில் கொடுத்தீங்க. இப்போ அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சியில் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அதை ஸ்டாலின் கண்டுகொள்ளவில்லை. ஒருவர் கண்ணீரோடு வலைதளத்தில் அந்த செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் இருக்கின்றது. இதற்கு ஏதாவது கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் போராட்டம் நடத்துறாரா? ஐந்து நாட்கள் தூய்மை பணியாளர் சென்னையிலே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார். நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் கழுத தேஞ்சு கட்டருமான கதையாத்தான் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் இருக்குது.
கம்யூனிஸ்ட தேடி தேடி பார்க்க வேண்டிய நிலை ஆகி போச்சு. ஆக திரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களே, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நீங்க ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க. அப்போ பேட்டி கொடுக்கும் போது திமுக ஆட்சியில தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அவள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா சொன்னாங்க. அவர்கள் அறிவித்த திமுக அறிவித்த தேர்தல் அறிக்கைகளுக்கு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதா சொன்னாங்க. அப்ப கேள்வி கேட்கும் போது எங்க தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றினாங்க அப்படின்னு நீங்களே எடுத்து கேள்வி கேட்டீங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு திமுக பற்றி விமர்சனம் செஞ்சா இவர்களுக்கு ஏன் கோவம் வருது? கிராமத்துல சொல்லுவாங்க, தென்னை மரத்துல தேள் கொட்டினா பனை மரத்துல நெறி ஏறும்பாங்க. தென்னை மரத்துல தேள் கொட்டினா பனை மரத்துல நெறி கட்டுவாங்க. அப்படி திமுக பத்தி அண்ணா திமுக கட்சி சேர்ந்த எதிர்கட்சி தலைவர் பேசுகின்ற பொழுது உங்களுக்கு ஏங்க கோபம் வருது? உங்களுக்கு ஏங்க எரிச்சு போடுறீங்க? ஆக திரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களே, உங்களை திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கொஞ்சமா விழுங்கிட்டு இருக்குது. நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களிடத்திலே ஏற்கனவே இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களாம் மக்களுக்காக பாடுபட்டாங்க. இப்ப இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் கூட்டணிக்காக கூவிக்கொண்டிருக்கிறாங்க. இதுதான் நிலைமை.
இப்படிதாங்க ஒரு காலத்துல எந்த ஒரு சாமானியனுக்கோ இல்ல அடிமட்டத்துல இருக்கக்கூடிய நபருக்கோ பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா குரல் கொடுக்கக்கூடிய முதல் கட்சியாக இருந்தது கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனா இந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இன்னைக்கு எந்த அளவுக்கு மோசமாய் போய் கிடக்குது. மக்களுடைய பிரச்சனைகளை தவிர்த்து விட்டு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கொண்டு தலையாட்டி பொம்மைகளா இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க. இதற்கு தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான பதிலடி கொடுத்துட்டாரு. மக்களும் இவங்க எந்த தொகுதிகளில் போட்டியிடுறாங்களோ அந்த தொகுதிகளில் சரியான பதிலடியை கொடுப்பாங்க அப்படிங்கிறதா நம்மளுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.